Hi students, welcome to Moon Academy. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோஸில் என்ன பார்த்துருந்தோம்னா, தமிழ்நாட்டோட சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களை ஓப்பன் பண்ணவங்களாம் யார், அவங்கள பற்றி ஃபுல் டீடைல்ஸ்லாம் பார்த்துருக்கோம். இந்த வீடியோலேருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வங்காளத்தில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களை யாரா நிறுவனாங்க, அவங்க என்னென்ன பண்ணிருக்காங்க, ஒவ்வொரு தலைவர்களாக இல்லை ஒவ்வொரு சமாஜமாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சமாஜனாலும் அமைப்புனாலும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ குழம்பிக்க வேணாம். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கில் அதை பற்றிய கதை என்ன, அதோட முக்கியமான ஒரு 10 கொஸ்டின் என்னன்னா நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஃபர்ஸ்ட் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிரம்ம சமாஜம். அந்த பிரம்ம சமாஜத்தை நிறுவனவர் யார், அதுக்கப்புறம் அது யார் யாரெல்லாம் ஹேண்டில் பண்ணாங்க, இந்த பிரம்ம சமாஜம் எப்படியா மாறுச்சு, அதை பற்றி இருக்கக்கூடிய கதையும் ஒரு முக்கியமான 10 கொஸ்டின் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பிரம்ம சமாஜம். ஓகேங்களா? ஸோ பிரம்ம சமாஜம் ஆரம்பிக்கப்பட்ட நாள். ஓகேங்களா? ஸோ பிரம்ம சமாஜம் எப்போ ஓப்பன் பண்ணப்பட்டுச்சு அப்படின்னா ஆகஸ்ட் 20 1828. ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் 20ஆம் தேதி 1828 வருஷம் என்ன ஓப்பன் பண்ணாங்க, பிரம்ம சமாஜத்தை ஓப்பன் பண்ணாங்க. எங்க ஓப்பன் பண்ணாங்கன்னா சொன்னா கல்கத்தா. ஓகேங்களா? ஸோ கல்கத்தால பிரம்ம சமாஜத்தை ஆகஸ்ட் 20 1828ஆம் ஆண்டுல கல்கத்தால ஓப்பன் பண்றாங்க. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்க, பிரம்ம சமாஜத்தை தொடங்கியவர் யார்? ஓகேங்களா? ஸோ பிரம்ம சமாஜத்தை தொடங்கியவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். ஓகேங்களா? ஸோ இதை எப்படி படிச்சுக்கோங்க, பிரம்ம சமாஜத்தை தொடங்கியவர் யார்? ராஜாராம் மோகன் ராய். எங்க தொடங்குறாரு? கல்கத்தா. எந்த வருடம்? 1828. எந்த டேட்டு? ஆகஸ்ட் 20. ஓகேங்களா? அவ்வளோ முடிஞ்சு போச்சு. இது ஒரு செட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து என்னது, இவர் ஓப்பன் பண்ணவர் யாரு? ராஜாராம் மோகன் ராய். இவர் என்னன்னு அழைப்பாங்கன்னா நவீன இந்தியாவின் விடிவெள்ளி. ஓகேங்களா? நவீன இந்தியாவின் விடிவெள்ளி. ஸோ நமக்கு இப்படி கூட கேள்வி வரலாம், நவீன இந்தியாவின் விடிவெள்ளி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். இது மட்டும் இல்லாம இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் தான்? ராஜாராம் மோகன் ராய் தான். ஓகேங்களா? ஸோ ரெண்டையுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்க, ராஜாராம் மோகன் ராய் என்பவரின் காலம் யாது? ஸோ அவர் எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் வரைக்கும் வாழ்ந்திருக்காரு, அதுதான் கேள்வி. யாரு? ராஜாராம் மோகன் ராய். என்னது? 1772 முதல் 1833. ஓகேங்களா? 1772வது வருஷத்துல இருந்து 1833வது வருஷம் வரைக்கும் அவர் வாழ்ந்திருப்பாரு. ஓகேங்களா? அடுத்து சதி ஒழிப்பு திட்டம் கொண்டு வர பெரும் பங்கு ஆற்றியவர் யார்? ஓகேங்களா? ஸோ இதுதான் கேள்வி. யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். யாரு? சதி ஒழிப்பு திட்டம் கொண்டு வர பெரும் பங்கு ஆற்றியவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ எந்த வருஷம் சார் சதி ஒழிப்பு திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா 1829. சதி ஒழிப்பு திட்டம் 1829 கொண்டு வர பெரும் பங்காற்றியவர் தான் யாரு? ராஜாராம் மோகன் ராய். கொண்டு வந்தது யார் சார்னா அப்போதைக்கு நம்ம யார் கண்ட்ரோல் இருந்தோம்? பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல இருந்தோம். ஓகேங்களா? ஸோ அப்போதைக்கு தலைமை ஆளுநர், அதாவது கவர்னர் ஜெனரலா இருந்த வில்லியம் பெண்டிங். வில்லியம் பெண்டிங்.
ஓகேங்களா? ஸோ அப்போதைக்கு தலைமையாளர் அந்த வில்லியம் பெண்டிங் அவர்கள் தான் 1829ஆம் ஆண்டு சதி ஒழிப்பு திட்டத்தை கொண்டு வராரு. இதை கொண்டு வர்றதுக்காக ரொம்ப பாடுபட்டவர் தான் யாரு? ராஜாராம் மோகன் ராய். ஓகேங்களா? ஸோ ராஜாராம் மோகன் ராய் இந்த பிரம்ம சமாஜத்தை எதுக்கு சார் நிறுவனா? சேம் சமூக சமய சீர்திருத்தம். நம்ம தமிழ்நாட்டை பத்தி பார்க்கும்போது என்னென்ன பார்த்தோம்? உருவ வழிபாடு இருக்கக்கூடாது, ஒரு கடவுள் கோட்பாடு தான் இருக்கணும், எல்லாருமே சமம், ஒடுக்கப்பட்டவங்க இவங்கன்னு யாருமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி நிறைய கருத்துக்களை முன் வச்சுதான் என்ன ஓப்பன் பண்ணியிருப்பாரு? பிரம்ம சமாஜம் தொடங்கியிருப்பார். இதுக்கு முன்னாடி வேற ஏதாச்சும் தொடங்கியிருக்காருன்னா தொடங்கியிருக்காரு. இது எப்ப தொடங்கினாரு? 1828 தொடங்கினாரா பிரம்ம சமாஜத்தை? 1814 ஆத்மீய சபை, ஆத்மீய சபை அப்படின்ற ஒரு சபையை தொடங்கியிருப்பார். யாரு? ராஜாராம் மோகன் ராய். ஃபர்ஸ்ட் 1814 ஆத்மீய சபைன்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருப்பார். அடுத்து 1828 என்ன பண்ணியிருப்பாரு? பிரம்ம சமாஜத்தை நிறுவியிருப்பாரு. 1829 சதி ஒழிப்பு திட்டம் கொண்டு வராங்க. அது கொண்டு வர்றதுக்கு பெரும்பங்கு ஆற்றியவர் தான் ராஜாராம் மோகன் ராய். கொண்டு வந்தது யாரு? தலைமை ஆளுநரான வில்லியம் பெண்டிங், இவங்க தான். ஓகேங்களா? ஸோ இப்போ அடுத்த கேள்வி பாருங்க. ராஜாராம் மோகன் ராய் எப்போது மரணம் அடைந்தார்? ஸோ நமக்கு அவர் டெத் இயர் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே பார்த்திருப்போம். எந்த வருஷம் இறந்திருப்பாருன்னா 1833ஆம் ஆண்டு இறந்து விடுவார். ஓகேங்களா? ஸோ சமாஜத்தை எப்போ ஓப்பன் பண்ணாரு? 1828 ஆகஸ்ட் 20. ஸோ சமாஜத்தை ஓப்பன் பண்ண 5 வருஷத்துல என்ன ஆயிடுறாரு? இவர் இறந்து போகிறார் ராஜாராம் மோகன் ராய். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பாருங்க, ராஜாராம் மோகன் ராய்க்கு பின்னர் பிரம்ம சமாஜத்தின் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டவர் யார்? ஓகேங்களா? ஸோ கேள்வி என்னது? இவர் இறந்துட்டார்ல சார், அவருக்கு அப்புறம் 1833க்கு அப்புறம் பிரம்ம சமாஜத்தை யார் சார் பார்த்துக்கிட்டாங்கன்னா தேவேந்திரநாத் தாகூர். ஓகேங்களா? யார் பார்த்துக்கிறா? தேவேந்திரநாத் தாகூர். ஸோ இவர் யாருன்னா நம்ம ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார் பார்த்தீங்களா, அவருடைய அப்பா. ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா தான் இவர். ஓகேங்களா? சரி சார், இவர் எப்ப பிறந்திருப்பாருன்னா இவருடைய காலகட்டம் என்ன? தேவேந்திரநாத் தாகூரோட காலகட்டம் என்னன்னா 1817ல இருந்து 1905. ஓகேங்களா? ஸோ தேவேந்திரநாத் தாகூர் ரவீந்திரநாத் தாகூரோட அப்பா. அவர் தான் மோகன் ராய்க்கு அப்புறம், ராஜாராம் மோகன் ராய்க்கு அப்புறம் பிரம்ம சமாஜத்தின் தலைவராக இருந்து எல்லா பொறுப்புலையும் பார்த்துக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ தேவேந்திரநாத் காலம் என்னன்னா 1817 டு 1905. ஓகேங்களா? ஸோ இவரோட கருத்து என்னதான்? ராஜாராம் மோகன் ராய் மாதிரியே ஸோ ஒரு கடவுள் கோட்பாடு, கடவுளை வேண்டினோம்னா நமக்கு இன்மையிலும் சரி மறுமையிலையும் சரி இந்த பிறவி மறு பிறவி எல்லாத்துலயும் நமக்கு எல்லா செல்வமும் கிடைக்கும், எல்லாருமே சரிசமமா வாழலாம்னு சொல்லிட்டு இருப்பார். இவர் வந்து ரொம்ப ஸ்லோ ப்ராசஸ், எப்போதும் போல மற்றவங்களை பற்றி மெதுவாக போகணும், உடனே எல்லாம் மாற்றம் வந்துடாது, பொறுமையாக போகணும்னு நினைச்சிட்டு இருப்பாரு. ஆனா அப்போதைக்கு அந்த பிரம்ம சமாஜ இளைஞர்கள் எங்களுக்கு மாற்றங்கள் உடனே வேணும், நிறைவா வேணும், நாங்கள் எடுக்கிற எல்லா முடிவும் டக்கு டக்கு நடக்கணும்னு நிறைய பேர் இருப்பாங்க பாத்தீங்களா. ஒரு என்னதான் ஒரு கூட்டம் இருந்தாலும் சில கருத்துக்களை எதிர்க்கிறதுக்குன்னு சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல ரொம்ப முக்கியமான ஒருத்தர் யாருன்னா கேசவ் சந்திர சென். ஓகேங்களா? ஸோ அவரை பத்தி தான் லைனா பின்னாடி பார்க்க போறோம்.
பாருங்க, அந்த முக்கியமானவங்க நாங்கள் எங்களுக்கு மாற்றம் உடனே வேணும்னு கேட்கறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. அதுல முக்கியமானவர் யாருன்னா இந்த கேசவ் சந்திர சென். ஓகேங்களா? ஸோ கேசவ் சந்திர சென் பிரம்ம சமாஜத்தில் சேர்ந்த ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு சேர்ந்திருப்பாங்கன்னா 1857 சேர்ந்திருப்பார். கேசவ் சந்திர சென் பிரம்ம சமாஜத்தில் சேர்ந்த ஆண்டு எப்படின்னா 1857. சோ இவருடைய காலகட்டம், ஐ மீன் இவர் எப்ப பிறந்து எப்ப இறந்தாருன்னா 1838 பிறந்திருப்பாரு, 1884 இறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ 1828 பிரம்ம சமாஜ் ஓபன் பண்றாங்க. அதுல 5 வருஷத்துல யார் செத்துருவா? ராஜாராம் மோகன் ராய் செத்துருவாரு. அவர் செத்த 5 வருஷத்துல 1838 யார் வந்து சேர்றா? கேசவ் சந்திரசென் சேர்றாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இவர் பிரம்ம சமாஜத்துல சேர்ந்த ஆண்டு, இவர் எப்போ வந்து சேர்றாருன்னா 1857. இவர் பிறக்கிற ஆண்டு தான் 1838. ஓகேங்களா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்க. கேசவ் சந்திரசென் பிரம்ம சமாஜிலிருந்து பிரிந்து எப்போது இந்திய பிரம்ம சமாஜத்தை தொடங்கினார்? ஓகேங்களா? ஸோ என்ன சொன்னோம், எங்களுக்கு மாற்றங்கள் விரைவா வேணும்னு கேட்கறாங்களா ஒரு குரூப்லாம் சேர்ந்துக்கிட்டு, அதுக்கு லீடரா யார் இருக்காருன்னா கேசவ சந்திரசென் இருந்து வழி நடத்துறாரு. நம்ம இந்த மாதிரி கேட்போம், மாற்றம் உடனே வேணும்ட்டு. ஸோ அதனால என்ன ஆச்சு, இவருக்கும் தேவேந்திர அவருக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இவர் பிரம்ம சமாஜத்திலிருந்து பிரிகிறார். ஓகேங்களா? ஸோ பிரம்ம சமாஜத்திலிருந்து பிரிஞ்சு எதை ஓபன் பண்றாருன்னா இந்திய பிரம்ம சமாஜத்தை நிறுவுகிறார். ஓகேங்களா? பிரம்ம சமாஜத்திலிருந்து பிரிஞ்சு இந்திய பிரம்ம சமாஜம்னு ஓபன் பண்றாரு. எந்த வருடம் ஓபன் பண்றாருன்னா 1866. பிரம்ம சமாஜத்திலிருந்து பிறந்து இந்திய பிரம்ம சமாஜத்தை கேசவ சந்திரசென் அவர்கள் 1866ஆம் ஆண்டு நிறுவுகிறார். எவ்வளவுதான் இந்த கேள்வி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்திய பிரம்ம சமாஜம் பிரிந்த பின் பிரம்ம சமாஜம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சோ பிரம்ம சமாஜம்னு ஒன்று இருந்துச்சு, அதுல இருந்து இப்ப யார் பிரிஞ்சுட்டா? இந்திய பிரம்ம சமாஜம் பிரிஞ்சிருச்சு. சரி சார், இப்ப இந்த பிரம்ம சமாஜம் என்னென்ன அழைக்கப்பட்டுச்சுன்னா ஆதி பிரம்ம சமாஜம். ஸோ இதான ஸ்டார்டிங்ல ஓபன் பண்ண பிரம்ம சமாஜம், அதனால அதுக்கு பேர் என்னன்னு சொல்லிட்டாங்க, ஆதி பிரம்ம சமாஜம் என்று அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து என்ன, இந்திய பிரம்ம சமாஜத்திலிருந்து பிரிந்த சமாஜம் எது? ஸோ கேசவ சந்திரசென் பிரம்ம சமாஜிலிருந்து, இங்க பாருங்க, பிரம்ம சமாஜில இருந்து யார் பிரிகிறா? கேசவ சந்திரசென் பிரிஞ்சு எதை ஓபன் பண்ணாரு? இந்திய பிரம்ம சமாஜம்னு ஓபன் பண்ணாரு. அந்த இந்திய பிரம்ம சமாஜத்திலிருந்து ஒரு சமாஜம் பிரியுது. அது என்ன சமாஜம்னா சாதாரண சமாஜம். சாதாரண சமாஜம். ஓகேங்களா சார்? ஸோ இதுக்கான காரணம் தெரியும், பிரம்ம சமாஜிலிருந்து இந்திய பிரம்ம சமாஜம் எதுக்கு பிரிஞ்சிச்சுன்னா எங்களுக்கு வந்து மாற்றங்கள் உடனே வேணும்னு கேசவ சந்திரசென் பிரிஞ்சிருப்பார். இதுல இருந்து இவங்க ஏன் சார் பிரியிறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஸோ இவங்களுடைய கோட்பாடு, இந்த பிரம்ம சமாஜோட கோட்பாடுல என்ன வரும்னா சதியை ஒழிக்கணும், உடன்கட்டை ஏறுதலை ஒழிக்கணும், குழந்தை திருமணத்தை தடுக்கணும், ஒரு கடவுள் கோட்பாட்டை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் இது பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்துல இந்திய பிரம்ம சமாஜத்தை நிறுவிய கேசவ சந்திரசென் என்ன பண்ணியிருப்பாருன்னா தன்னுடைய 14 வயது பெண் மகளை, ஓகேங்களா, தன்னோட 14 வயது மகளை இந்திய அரசர் ஒருத்தருக்கு திருமணம் பண்ணி கொடுத்திருப்பார். 14 வயசுனா அது குழந்தை தானே. அந்த குழந்தையை வந்து ஒரு இந்திய மன்னருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தனால அங்க அந்த குரூப் இந்திய பிரம்ம சமாஜ அந்த சில மக்களுக்கு அது பிடிக்கல. இது வந்து நம்ம சமாஜத்தோட கொள்கைகளுக்கு ஆப்போசிட்டா இருக்கு அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு என்ன பண்றாங்க, அந்த சமாஜத்திலிருந்து விலகி சாதாரண சமாஜம் அப்படின்ற ஒரு சமாஜத்தை ஓபன் பண்றாங்க. ஓகேங்களா? இதுதான் என்னன்னா பிரம்ம சமாஜத்தை பற்றிய முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ். இதை வந்து ஒரு கதையா வருஷத்தை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கதை எப்போ ஆரம்பிக்குதுன்னா 1828 ஆகஸ்ட் 20 ஆரம்பிக்குது உங்களுக்கு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன, பிரம்ம சமாஜத்தை ஓப்பன் பண்றாங்க. எங்க ஓப்பன் பண்ணுவாங்கன்னா கல்கத்தால ஓப்பன் பண்றாங்க. யார் ஓப்பன் பண்ணுவாங்க? ராஜாராம் மோகன் ராய். ஓகேங்களா? இதை ஓப்பன் பண்ணும்போது ஒரு கோயிலையும் சேர்த்து ஓப்பன் பண்ணுவார் கல்கத்தால. பிரம்ம சமாஜத்தோட ஒரு கோயிலை நிறுவுறாரு. அந்த கோயில்ல என்னன்னா எந்த ஒரு உருவ சிலையுமே கிடையாது, எந்த ஒரு சாமி சிலையுமே அங்க கிடையாது. எல்லாருமே சமம், ஒரே ஒரு கடவுள் தான், அவர் எல்லாத்துக்கும் மேல இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த கோயில்ல ஒரு சிலை கூட இருக்காது. எங்க? கல்கத்தால. யார் ஓப்பன் பண்ணிப்பா? ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் என்னன்னு சொல்லுவாங்க? இந்திய மறுமலர்ச்சியின் தந்தைன்னு சொல்லுவாங்க, நவீன இந்தியாவின் விடிவெள்ளின்னு சொல்லுவாங்க. அடுத்து என்ன? 1828. அடுத்து 1829 என்ன நடந்திருக்கும்? சதி ஒழிப்பு திட்டம் கொண்டு வந்தவர் யாருன்னா வில்லியம் பெண்டிங்கு. அதுக்கு உறுதுணையா இருந்தவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். ஓகேங்களா? ஸோ அடுத்து என்ன சார் நடந்திருக்கும்? 1833 மரணம். யார் மரணம்? ராஜாராம் மோகன் ராய் மரணம் அடைகிறார். அப்ப இருந்து தேவேந்திர நாகூர் பிரம்ம சமாஜத்தோட தலைவராக பொறுப்பேற்றுக்கிறார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? 1857 கேசவ் சந்திரசன் எங்க என்ன பண்றாரு? பிரம்ம சமாஜத்துல வந்து ஜாயின் பண்றாரு ஃபர்ஸ்ட். எப்ப? 1857. 1866 என்ன பண்ணாரு? பிரம்ம சமாஜத்துல இருந்து பிரியிறாங்க, இந்திய பிரம்ம சமாஜ்னு பிரிகிறாங்க. அப்போதைக்கு இந்த பிரம்ம சமாஜ் என்னன்னு அழைக்கப்படுது? ஆதி பிரம்ம சமாஜ் அப்படின்னு அழைக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இப்படி போயிட்டு இருக்கும்போது இந்திய பிரம்ம சமாஜத்தினுடைய கேசவ சந்திரசன் என்ன பண்ணாரு? தன்னோட 14 வயசு பொண்ணை ஒரு இந்திய மன்னர் கட்டி வைக்கிறாரு. இது குழந்தை திருமணம், நம்ம கொள்கைக்கு ஆப்போசிட்டா இருக்குன்னு சொல்லி இதுல இருந்து சில மக்கள் என்ன பண்ணிடுறாங்க, பிரிஞ்சுறாங்க. சில உறுப்பினர்கள் பிரிஞ்சுட்டு சாதாரண சமாஜ் அப்படின்னு ஒரு சமாஜத்தை நிறுவுறாங்க. இவ்வளவுதான் என்னன்னா பிரம்ம சமாஜை பற்றிய கதைகள். யார் யார் ஓப்பன் பண்ணாங்க, எங்க ஓப்பன் பண்ணாங்க, அதுல இருந்து எப்படி எப்படி பிரிஞ்சாங்க, எதுக்காக பிரிஞ்சாங்க, அது எல்லாத்தையுமே நம்ம இந்த வீடியோல பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சமாஜத்தை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல பார்ப்போம். Thank you.